நீண்ட நாட்களாக நட்போடு இருந்தவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சு போகும் சூழ்நிலை ஏற்படும் பொழுது மீண்டும் சந்திக்கும் ஒரு தருணம் வந்தால் முகத்தை சுழிச்சுக்கிட்டு அப்படியே யாருன்னு தெரியாத அளவுக்கு விரோதம் பாராட்டிக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறது நல்லவா இருக்கு? இல்லையே. இத்தனை நாள் நட்பு அந்த இடத்துல அன்னைக்கு தான் நிஜமாவே நம்மளால சாகடிக்கப்படுது. முடிஞ்ச வரைக்கும் நல்ல நட்பையும் நல்ல நண்பர்களையும் இழக்காமையும் அவங்கள புண்படுத்தாமவும் பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை இல்லையா? சின்ன சின்ன தவறுகள் நடக்கத்தான் செய்யும் வாழ்க்கையில. யாருமே தவறே செய்யாத மனிதர்களாக பிறக்கவும் முடியாது, இறக்கவும் முடியாது. இடைப்பட்ட காலத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையில் ஏற்படும் சிறு சிறு பிழைகளை எல்லாம் நாம பூதாகரமா பார்த்து அதை மனசுக்குள்ள வன்மையா வச்சுக்கிட்டு அந்த அழகிய நட்புங்கிற அந்த ஒரு அழகான உறவை பல நேரங்கள்ல நாம கஷ்டப்படுத்தி பார்க்குறோம். அந்த உறவு இழந்த பிறகு நமக்கு ஏற்படக்கூடிய வலி இருக்கு பார்த்தீங்களா? திரும்பி ஒரு முறை அந்த உறவு நமக்கு கிடைக்குமா? அந்த உயிரோட நம்மளால திரும்பவும் அதே மாதிரியான நட்போடு பேச முடியுமா? இப்படி ஆயிரம் கேள்விகள் நமக்குள்ள. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை நம்மளுடைய ஈகோவை நாம் எப்போ குறைச்சிக்கிறோமோ, நம்ம விட்டு விலக்கி அடிக்கிறோமோ, அப்பத்தான் நம்மளால சக மனிதர்களோடு உறவோடும் அன்போடும் அவங்க வழியையும் புரிஞ்சுக்கிட்டு நல்ல நட்பு பாராட்டிக்கிட்டு நல்ல நண்பர்களை இழக்காம வாழ முடியும். இத நாம பெரும்பாலும் யோசிக்கிறது இல்லை. என்ன நீ திட்டின, என்ன நீ மதிக்கலல்ல, என்ன அவமானப்படுத்தினல்ல அப்படின்னு ஏதோ ஒரு சம்பவத்தை மட்டுமே மனதில் வைத்து கொண்டு அந்த உறவை நாம் விலக்கிக் கொள்வதை விட அந்த அழகான உறவில் நிகழ்ந்த நல்ல விஷயங்களெல்லாம் நினைச்சு பார்த்தோம்னாக்கா, நமக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காங்களே, நமக்காக என்னென்னவோ அவ செஞ்சிருக்காளே, இவ நமக்காக எத்தனை விஷயங்கள் விட்டு கொடுத்துருக்கா அப்படின்னு நல்ல ஒரு உறவில் இருந்து கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம யோசிச்சு பார்த்தோம்னாலே அந்த உறவை விட்டு போக எப்பயுமே மனசு வராது. காலம் சில நேரங்களில் நம்மை பிரிய வைக்கும். காலம் சில நேரங்களில் ஒவ்வொருவர் பார்வையில் நம்மை கெட்டவர்களாக காண்பிப்பதுண்டு. ஆனா புத்திசாலித்தனமாக அந்த காலம் காட்டும் அந்த கண்ணாடியாக நாம் இல்லாமல் சில நல்ல விஷயங்களையும் அலசி பார்க்கும் பொழுது அந்த உறவில் இருந்த உண்மை தன்மை நமக்கு புரிய வரும். உண்மையாவே நம்ம மேல நட்பு இருக்கக்கூடியவங்களால மட்டும்தானே, நம்மளை பத்தி சிந்திக்கக்கூடியவங்களால மட்டும்தானே அவங்களுடைய ஈகோவை விட்டு கொடுத்து மறுபடியும் நமக்கு அழைப்பு விடுக்க முடியும், நம்மோடு பேச துடிக்க முடியுங்கிற அந்த சின்ன சிந்தனை கூட நம் மனதை மீண்டும் ஒரு முறை அந்த நட்பை பூ பூக்கச் செய்யும். அந்த நட்பில் இருந்த உண்மையான அன்பு வளர்வதற்கான காரணத்தை உருவாக்கும். அதனால சின்ன சின்ன சண்டைகளால் ஏற்படக்கூடிய விரிசல்களை ரொம்பவும் பெருசுப்படுத்திக்காதீங்க. அந்த விரிசல்கள் ஒரு காலகட்டத்தில் நம்மை இல்லாமலேயே செய்துவிடும். மறைந்து போன பிறகு நாம் அழுதும் புலம்பியும் எந்த ஒரு பயனும் இல்லை. இருக்கும் பொழுதே இந்த சின்ன வாழ்க்கையை அழகாக நல்ல மனிதர்களோடு நட்புள்ளம் கொண்ட உறவுகளோடு பாராட்டி சந்தோஷமாக வாழ்வதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சிறந்த சிந்தனையோடு வாங்க தமிழோடு பேசுவோம்.